ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் நாலாம் திருமொழி தன்முகத்து அம்புலிப் பருவம். குழந்தை கண்ணனுக்கு காண்பிக்க சந்திரனை அழைத்தல். தாழியில் வெண்ணெய் தடங்கையார விழுங்கிய, தாழியில் வெண்ணெய் தடங்கையார விழுங்கிய பேழை வயிற்று எம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். தாழியில் வெண்ணெய் தடங்கையார விழுங்கிய பேழை வயிற்று எம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். ஆழி கொண்டு உன்னை எரியும் ஐயுறவில்லைகான். ஆழி கொண்டு உன்னை எரியும் ஐயுறவில்லைகான். வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடிவாம். வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடிவாம். மைத்தடங்கண்ணிய சோதை தன் மகனுக்கு, மைத்தடங்கண்ணிய சோதை தன் மகனுக்கு இவை ஒத்தன சொல்லி உரைத்த மாற்றம். ஒளிபுத்தூர் வித்தகன் விட்டு சித்தன் விரித்த தமிழிவை, ஒளிபுத்தூர் வித்தகன் விட்டு சித்தன் விரித்த தமிழிவை எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடரில்லையே. எத்தனையும் சொல்ல வல்லவர்க்கு இடரில்லையே. ஓம் நமோ நாராயணாய நம. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். வணக்கம்.